ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு எண்ணு இப்படி தான். இப்போ ஒருத்தர் பத்தொம்பதாம் தேதி பிறந்திருக்காருனாக்கா அந்த பத்தொம்பதாம் தேதி பிறந்தவங்க கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பாருனாக்கா அதனுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்படி தான் இருக்குன்னு அது இருக்காது.
ம்.
எப்படி இறைவன் வந்துட்டு ஒரு உலகத்தை படைக்கும் போகும்போது நட்சத்திரம், சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் எப்படி கிரக எல்லாத்தையும் படைச்சி விட்டாரோ அதே மாதிரி ஒரு மனிதன் படைக்கும் போகும்போது கடவுளுக்கு ஒரு எச்சு போட்டாக்கா சவுண்டு மாறி போயிடுது. எல்லாத்துக்கும் பிறந்ததுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். கடவுள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் படைச்சார். அவர் ஒன்றும் வித்தியாசம் காட்டல, வேரியேஷனே பண்ணலை. எதை பண்ணாலும் அவங்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவாகவே கிடைக்காது.
ம்.
எதை பண்ணாலும் பாசிட்டிவு அவங்கக்கிட்டே வராது. அது
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவருள் டிவி நிகழ்த்தும் சனிப்பெயர்ச்சி பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் நமக்கு இருக்கக்கூடிய ஃபார்மட் நியூமராலஜி சம்பந்தமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய டாக்டர் மகா தன்சேகர் ராஜா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்ததுல. சார், இப்போ வந்து முந்தைய பதிவுகளில் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க சார். ஃபார்மட் நியூமராலஜி சம்பந்தமா நிறைய நுணுக்கமான விஷயங்களை பற்றி பேசியிருந்தோம் சார். இந்த ஒரு பதிவில் எப்போவுமே வந்து எங்களுக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு சீக்ரெட் சொல்கிறத வழக்கமாக வச்சுருக்கீங்க சார். அந்த மாதிரி வந்து இந்த முறை வந்துட்டு எந்த ஒரு வியக்கத்தக்க ஒரு புது விஷயத்தை எங்களுக்காக கொண்டு வந்திருக்கீங்க சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக நம்ம ஃபார்மட் நியூமராலஜி எப்போவுமே வந்துட்டு ஒரு ஆராய்ச்சி நம்ம கொடுக்க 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 நிறைய விஷயங்களை அது உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது பார்த்திங்கனாக்கா இப்போ பொதுவாக எண் கணிதம் அப்படிங்கிறது எல்லோரும் வந்துட்டு A B C D one two three இவ்வளோ தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஆராய்ச்சி எடுக்கும் போகும்போது அது என்ன சொல்லுதுனாக்கா, இப்போ ஒரு ஒன்றாந்தேதி அப்படின்னாக்கா அதனுடைய குணாதிசயம் என்ன, அந்த பர்த்தில் பிறந்தவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், பத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், பத்தொம்பது இருபத்தெட்டு இப்படியே ரெண்டு மூணு இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். நான் ஆராய்ச்சி பண்ணும்போது அது என்ன சொல்லுது, அது எல்லாமே உண்மையாக இருந்தாலும் இந்த எண்ணு வந்து இவங்க இண்டிவிஜுவலாக தன்னிச்சையாக இருக்கும் போகும்போது அப்போ ஒரு ஃபங்க்ஷன் ஆகுது. திருமணம் செய்யும்போது அந்த எண்ணினுடைய வழக்கமாக உள்ளதை காட்டிலும் அது வேறுபடுது.
குழந்தைங்கள் பிறந்ததுக்கப்புறம் மாறுபடுது. நமக்கு ஏஜ் வர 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 வயசு ஆக ஆக நமக்குள்ளே எப்படி ஆக்டிவிட்டீஸில் நிறைய மாறுதோ அந்த எண்களும் மாறுது. ஒரு எண் இப்படி தான் இப்போ ஒருத்தர் பத்தொம்பதாம் தேதி பிறந்திருக்காருனாக்கா அந்த பத்தொம்பதாம் தேதி பிறந்தும் கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பாருனாக்கா அதனுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்படி தான் இருக்குன்னு அது இருக்காது.
ம்.
நம்மக்கிட்ட எவ்வளோ மாற்றங்கள்லாம் வருதோ அந்த எண்களும் அப்பப்போ வேறுபடும், மாறுபடும். ஆனால் இதை தெரியாமல் நாம் வந்துட்டு பத்தொம்பதில் பிறந்திருக்கோம் நம்ம பெரிய ஆள், நம்ம பதினஞ்சில் பிறந்திருக்கோம் பெரிய ஆள், பதினெட்டு இப்படியே சொல்லிக்கிட்டே போனால் அது வேலை செய்யாது. அது அது கிடையவே கிடையாது. ரெண்டாவது, அந்த நம்பரும் நம்மளுடைய வழக்கமாக வாழ்கிற வாழ்க்கையில் வாழ்கிறக்கூடிய அந்த லிவிங் லைஃபுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது.
வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவருள் டிவி நிகழ்த்தும் சனிப்பெயர்ச்சி பற்றிய நேரலையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
என்ன கனெக்டிவிட்டின்னாக்கா, இந்த எண்ணை வந்து நாம் வந்துட்டு சரியாக பயன்படுத்தும் போகும்போது அது சரியான பாதையை நம்ம கரெக்டாக கூட்டு போகுது. நம்ம அதை எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை, நான் பாட்டு வாழ்வேன், நான் வந்து எனக்கு தனியாக தன்னிச்சையாக ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அதெல்லாம் மனித சக்திக்கு உட்பட்டது.
ம்.
இதெல்லாம் மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. எப்படி இறைவன் வந்துட்டு ஒரு உலகத்தை படைக்கும் போகும்போது நட்சத்திரம், சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் எப்படி கிரக எல்லாத்தையும் படைச்சி விட்டாரோ அதே மாதிரி ஒரு மனிதன் படைக்கும் போகும்போது உருவாகும்போது எல்லாமே அதுக்குள்ளே அடங்கி போயிருக்கு. இதுதான் பேசிக்கு ஃபண்டமெண்டல். இது வந்து எண்கள் மூலியமாக அவங்கவுங்களுக்கு அந்த ரியாக்ட் ஆகிடுது. இது இது இதை புரிஞ்சுக்கிட்டு இதிலேயே வந்து அந்த எண்கள்லேயும் வந்துட்டு ஆன்மீகத்தன்மையோடு யார் அதை ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் அமைச்சாதான் அது ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகும். அது சும்மா ஏனோ தானோ போட்டால் ஏனோ தானோ இருக்கும். அது போடும்போது சில நேரத்தில் ஒரு கட்டத்தில் கொஞ்சம் நல்லா இருக்கிற போல தெரியும், அப்படிலாம் கிடையாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உங்களை வந்துட்டு அப்படியே செட்பேக் அடித்து விட்டுரும்.
ம்.
இது நமக்கும் அதுக்கும் ஒரு கனெக்டிவிட்டியான ஒரு விஷயம். இது இன்னும் உள்ள நிறைய ஆழமாக போக போக ஆராய்ச்சி பண்ணி பார்க்க பார்க்க போகும்போது எப்படி கிரகம் வந்துட்டு தன்னிச்சையாக நிறைய கிரகம் இருக்குது, நிறைய ஸ்டார்கள் இருக்குது. நிறைய ஸ்டாரில் இது இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூரியனை விட பெருசு ஸ்டாரும்பாங்க.
ம்.
சைஸில் அளவில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தான் பெருசு நமக்கு தெரியும், அது வேர்ல்டு வைடு இருக்குது. அதோட பெருசு ஸ்டாரும்பாங்க நட்சத்திரம். அதேமாரி நம்ம நம்ம உடம்புக்குள்ளேயும் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய ஒவ்வொரு சமாச்சாரமும் ஒன்று கூட ஒன்று வந்துட்டு அந்த ஆர்ஸ் பவருங்கிறது ஒன்று ஒன்று பெருசாகுது.
ம்.
அங்கே எப்படி அந்த இது பெருசோ அதே மாதிரி இங்கேயும் ஆர்ஸ் பவருங்கிறது அதனுடைய ரீச்சு. இதை சரியாக ஆப்ரேட் பண்ணால், இதை சரியாக செய்யும் பொழுது நம்மளுடைய வளர்ச்சியை வந்துட்டு அபரிதமாக இருக்கும். யாரும் தொட முடியாத இடத்துல நாம் இருப்போம்.
ம். இப்போ வந்து சரியா ஆக்டிவேட் பண்ணோம் அப்படின்னா வளர்ச்சி வந்து மிக பெருசா இருக்கும்னு சொன்னீங்க. என்ன மாதிரி ஆக்டிவேட் பண்றதுக்கான வழிமுறைகள் இருக்கு சார்?
இல்லை, அதுதான். இப்போது ஒருத்தர் டேட்டு என்னவோ அப்படியே அவங்க ஃபேட்டு என்னவோ, இந்த ரெண்டு பேஸு என்ன, ஹெட்டு டெய்லு வால், இது ரெண்டு தான் ஹெட்டு டெய்லு.
ம். ம்.
இது ரெண்டும் ஸ்ட்ராங்காக இருக்குதான்னு பார்க்கணும். எஸ்பெஷலி வந்துட்டு டெய்ல், அதான் ஃபேட்டு நம்பர், டிஸ்ட்ரி நம்பர், விதி எண், அது ரொம்ப வீக்காக இருந்ததுனாக்கா அவங்கள வந்து நீங்கள் பெரிய ஆள் ஆக்கி விட முடியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்க லிவிங் லைஃப்பில் க கரைச்சல் தொந்தரவு இல்லாமல் ஒரு லைஃப்பை லீட் பண்ணலாம், அதுக்கு தான் அது யூஸ் ஆகும். ஆனால் பவர்ஃபுல்லாக டேட் ஆஃப் பர்த்தில் ஃபேட் நம்பர் இருக்குதுன்னு சொன்னாக்கா, அப்படி டியூன் பண்ணாக்கா லைஃபினுடைய ஸ்டைலை மொத்தமாக அடுத்த லேயருக்கு போயிடுவாங்க.
ம்.
அந்த ஃபேட் நம்பர் ஸ்ட்ராங், டேட்டுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங் இருக்கோ அந்த ஸ்ட்ராங்கு வந்து ஃபேட்லேயே இருக்கணும். இருக்கும்போது தான் இந்த பவரை வந்து ஆர்ஸ் பவரை நம்ம பேர் மூலியமாக்க பேர் அந்த சேனல் மூலியமாக கரெக்ட் பண்ண போகும்போது எப்படி அங்கே இயற்கையோடு அங்கே சில கிரகத்தினுடைய அமைப்பு எப்படி ரீச் எப்படி இருக்கோ அது மனிதனுடைய ரீச் அந்த அளவுக்கு இருக்கும். அதை நம்ம சரியாக பயன்படுத்தும் பொழுது அந்த பேர்லேயும் உச்சரிப்பு தான், சவுண்டு தான். இப்போது இப்போ சிவமந்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த சிவ மந்திரத்தை போயிட்டு நேராக விநாயகர்கிட்ட நின்று சிவமந்திரத்தை சொன்னால் சிவமந்திரம் வேலை செய்யுமா செய்யாதா? செய்யாது.
செய்யாதுல்ல சார்.
விநாயகர் மந்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு முருகர்கிட்ட சொன்னோம் செய்யுமா? செய்யாது. அதே தான் மனிதனுக்கும். உங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு உங்கள் பேர் சரியாக இருந்தால் அந்த பேர் மந்திரமாக மாறிடும்.
ம்.
ஏன்னா மந்திரத்தில் தான் பவர் இருக்குது. உலகமே வந்து மந்திரத்தில் தான் இயங்குது. மந்திரத்தை நம்ம கொடுக்க கொடுக்க தான் உலகம் இயங்குது. செவ்வாய் கிரகத்தில் போனால் கூட அங்கே போனீங்கன்னாக்கா ஓம் சவுண்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அது வரத்தான் செய்யும் அது.
ம்.
ஏன்னா உலகமே விஞ்ஞானம்னா கூட கூட மெய்ஞானமும் உள்ளே தான் இருக்குது. சூரியன் இருக்குது, அது சூரிய கிரகம்னாக்கா அது கிரகம், சூரிய பகவான்னாக்கா பகவான்.
பகவான்.
அப்போ அது வந்து சூரியன் சொல்லும் போகும்போது
சனி பகவான் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். பகவான் இதுன்னு சொல்லும் போகும்போது விஞ்ஞானம் போது அது விஞ்ஞானம்னா இது மெய்ஞானம், சூரிய பகவான்னா மெய்ஞானம், சூரிய கிரகம்னாக்கா விஞ்ஞானம், அவ்வளோதான்.
ம். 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 இப்ப நீங்க சொன்ன மாதிரி சார், விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் ஓரளவுக்கு வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது அப்படின்ற மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மீக ரீதியா பார்க்கிறோம்.
ஸோ
இப்ப நம்பர்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ஃபார்மட் நியூமராலஜிக்கும் இந்த ஆன்மீகத்துக்கும் தொடர்பு உண்டா சார்?
இல்லை, அதுதான் அதுதான் விஞ்ஞானம் விஞ்ஞானன்றேன். இந்த எண்கள் தான் எல்லாமே.
ம். ம்.
நம்ம பேர்களே வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ ஓம் ஹோம்னு இருக்கும். ஓம் ஓஎம் ஓம் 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 லிப்பு தான்.
ம்.
ஹோம் ஓஹெச்எம் ஹோ நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம். ம்.
எவ்வளோ நேரம் வந்து லாங்காக அது கொடுக்கலாம். கொடுக்கும்போது எவ்வளோ ஒரு பி பில்டிங்காக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ரூமாக இருந்தாலும் அதை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஒரு ஆள் சொன்னாலும் சரி, எல்லோரும் சேர்ந்து சொல்லும்போது பார்த்திங்கன்னா அந்த வைப்பு பார்த்திங்கனாக்கா அவ்வளோ பெருசாக வேலை செய்யும்.
ம்.
இவங்களுடைய மனசும் வந்துட்டு தெளிவாயிரும். உடம்புக்குள்ளே இருக்கிற அத்தனை வந்துட்டு தேவையில்லாத விஷயங்கள்லாம் உள்ள இருந்தாலும் வெளியே ஏற்றிடும். அப்போ இந்த ஓமுங்கிற வார்த்தை யாருக்கு பயன்படுத்தும்? கடவுளுக்கு. கடவுளுக்கு ஒரு எச்சு போட்டாக்கா சவுண்டு மாறி போயிடுது.
ம்.
ஓஎம் கூட ஓ ஹெச்எம்னு போட்டால் ஹோம்னு ஆகுது, அது ஓம் ஹோம். அப்போது இந்த ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு சவுண்டும் ஒலியும் வந்துட்டு வே வித்தியாசப்பட்டுரும்.
ம்.
அது பேர் மூலயமா அமைக்கும் போது கரை கரெக்டாக கனெக்டிவிட்டி கிடச்சிரும். ஒவ்வொரு பேருக்கும் அந்த எழுத்துக்கள் எதை எதை இணைக்கணும், எதை எதை இணைக்க வேண்டாம், எது கரெக்டாக ஒன்று ஒன்று இருந்துச்சுன்னா சிங்க்ரனைஸ் ஆகும், ஒத்து போகும். அப்போ தான் அது வைப்பு வேலை செய்யும். அது இல்லைன்னா கனெக்டிவிட்டி இல்லைனாக்கா எப்படி சில பேர் லைஃப்பை பார்த்தா எப்படி ஏதோ போதுங்க அப்படிம்பாங்க. அந்த பேரும் அப்படி தான் இருக்கும், அவங்ககிட்ட பேரும் அப்படி தான் இருக்கும். ஏதோ போதுங்க லைஃப் அப்படின்னு போகும்போது எப்படி அவங்க வந்து ஒரு விரக்தியில் பேசுகிறாங்களோ அவங்க பேரை கேட்டாலும் விரக்தியில தான் இருக்கும். ஏன்னா விரக்தி மீன்ஸ் அவங்க டேட்டுக்கும் அவங்க பேருக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அப்போ அப்படி தான் அவங்க பேசுவாங்க.
ம்.
ஏன்னா பே
சார், உங்களுடைய பார்வையில பொதுவா விரக்தி தரக்கூடிய பேர்கள் அப்படின்றது இந்த கூட்டு எண்ணில் இருக்கக்கூடிய பேர்கள் இல்ல இந்த உச்சரிப்புல இருக்கக்கூடிய பேர்கள் அப்படின்னு ஒரு கேட்டகரி பிரிக்க முடியுமா சார்?
இல்லை, அதுதான் இது என்ன, அதுதான் சொல்கிறேன், இந்த மந்திரம் தான் இது. நம்ம பேர் நம்ம டேட்டு கரெக்டாக வச்சா அந்த பேர் மந்திரமாக வேலை செய்யும்.
ஆ. ம்.
நம்ம பேர் மாற்றி வச்சிட்டாங்கனாக்கா, இப்போ சங்கர் எஸ்ஹெச்ஏஎன்கேஆர் சங்கர் பத்தொம்போது, இந்த சங்கர் அப்படிங்கிறது ஒன்றாம் தேதியில் வச்சவங்களுக்கு பிறந்தா வேலை செய்யும், பதினெட்டு பதினேழில் வேலை செய்யும், பதினெட்டு வேலை செய்யும், பதினாறாம் தேதி பிறந்தா வேலை செய்யாது, பதினொன்றில் பிறந்தால் வேலை செய்யாது, பதினஞ்சில் பிறந்தாலும் வேலை செய்யாது.
ம். ம். ம்.
அப்படியே மாற்றி உள்ட்டாவாக வேலை செய்யும். வழக்கமாக அவங்களுக்கு மனித சக்தின்னு ஒன்று இருக்கும், அந்த சக்தியை கூட அதை இழுத்துரும். அந்த பேர் தவறாக இருந்தால் மனித சக்தின்னு ஒன்று இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும்.
ம்.
அந்த சக்தியும் வெளியே வந்துட்டு டிஸ்போஸ் ஆயிரும், வேலை செய்ய விடாது.
ம்.
நம்ம சக்தின்னு ஒன்று இருக்குது, இந்த பேரை கொடுக்கும்போது அந்த சக்தி எக்ஸ்ட்ரா வேலை செய்யும். நீங்கள் வழக்கமாக உள்ள சக்தியும் பேர் தவறாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு வந்து டிஸ்போஸ் ஆயிரும், அது வேலை செய்ய விடாது, ஃபங்க்ஷன் விடாது.
ம்.
அதனால் வந்து அதனால தான் வந்துட்டு கிரகம் கூட பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று கனெக்ட் கரெக்டாக போதும். ஒரு கிரகம் ஒன்றோட ஒன்றோடு வந்து அப்படியே ஒராசுது டச் ஆகும்போது உலகத்திலே எல்லோரும் பரபரப்பாக ஆயிடுறாங்க.
ம்.
அது பெருசு, அது உலகம், இது இண்டிவிஜுவல் தனி மனிதன். உங்களுக்கு உங்களுக்கு தான் வித்தியாசம். அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நாம் ஏதோ பிறந்துட்டோம், ஏதோ ஒரு பேர், ஏதோ பிறந்தோம், ஏதோ ஒரு பேரில் இல்லை, எல்லாத்துக்கும் பிறந்ததுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். கடவுள் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் படைச்சார். அவர் ஒன்றும் வித்தியாசம் காட்டல, வேரியேஷனே பண்ணலை. நாம தான் படைச்சிக்கிட்டோம். இல்லைங்க அவங்க அங்கே பிறந்தாங்க இங்கே பிறந்தாங்க, எங்கே பிறந்தாலும் எல்லாம் ஒன்று தான். அது அங்கேருந்து இங்கே வரலாம், இங்கேருந்து அங்கேயும் போயிடலாம்.
ம்.
உங்கள் பேர் சரியாக இருந்தால் அது எப்படி அங்கெல்லாம் வேலை செய்யுதோ, இயற்கையினுடைய கூற்று எப்படி இருக்கோ, நம்மளுடைய பேரும் நம்ம பேர் சரியாக இருக்கும்போது இயற்கையினுடைய அமைப்பு எப்படியெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒன்றோட ஒன்று நம்ம கனெக்டிவிட்டி இருக்குது. ஸ்டாருக்கு பர்த்துக்குள்ளே ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, சன்னுக்கு சூரியனுக்கு நம்ம பாடிக்குள்ளே ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நட்சத்திரமும் ஒரு ஒரு பாடிக்குள்ளே கனெக்டிவிட்டி இருக்குது. இதை வந்துட்டு நம்ம வந்து சரியாக செய்யும்போது அங்கே எப்படி பவர் இருக்கோ, இது தனி ஒரு மனிதனுக்கு பவர், அது உலக பவர். இதான் வித்தியாசம்.
ஓகே சார். இப்போ சார் நம்ம பேசும்போது சொன்ன மாதிரி வந்து பேரை மாற்றினோம் அப்படின்னா வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றத நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம் சார். இருந்தாலும் வந்து எனக்கு இந்த வயசு வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது, இதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கு, அப்ப நான் எந்த வயசுல பேர் மாத்துறது சிறப்பானதாக அமையும்? ஏதாவது வயசு லிமிட் அப்படின்றது இருக்கா சார்?
பேர் மாற்றத்துக்கு வயசு லிமிட் இல்லை. பேர் மாற்றத்துக்கு ஃபேட்டு தான்.
ம்
அவங்களுக்கு எந்த காலத்தில் மாற்றணுங்கிறது வந்துட்டு இப்போ நாடி ஜோதிடம்னு இருக்குது. நாடி ஜோதிடங்கிறது என்னதுன்னு கேட்டிங்கனாக்கா, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் ரிஷி யோகி சித்தர்கள் அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் நாடி ஜோதிடம். அதுக்குள்ளே அந்த ஓலைச்சுவடியில் அவங்க எழுதியிருப்பாங்க. இவங்க போய் தம்பு அந்த எந்த விரலை வச்சு பார்த்தாங்கனாக்கா அவங்க லைஃபினுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி சொல்லிடுவாங்க. அதில் சில பேருக்கு வந்து நீங்கள் பேரை மாற்றணும், இந்த வயசில் நீங்கள் பேரை மாற்றணும்னு சொல்லியிருக்கோம். சில பேருக்கு வந்துட்டு பழைய பேர் இருக்குது, வேறு பேர் இருக்கும். நம்ம மாற்றி ஒரு பேர் தான், இப்போ நான் பேர் கொடுத்துருக்குறேன் அப்படின்னாக்கா நான் கொடுத்த பேர் தான் அந்த நாடியில் இருக்கும். இவங்களுக்கு ஆச்சரியப்படுவாங்க, ஐயா எங்களுடைய பேர் இவ்வளோ இருக்குது, உங்கள்கிட்ட நான் முப்பது வயசில் வந்து பேர் மாற்றினேன், இப்போ நான் நீங்கள் கொடுத்த பேர் தான் அதில் இருக்குன்னுவாங்க. அந்த பேர் தான் வரும். சில பேருக்கு நீங்கள் மாற்றணும்னு சொல்லும். அது அந்த மாற்றக்கூடிய விதி பயன் அவங்களுக்கு எப்போ விடுதோ அப்போ போய் மாற்றலாம். இது வந்து நாம் நினச்சி பேர் மாற்றுறதெல்லாம் கிடையாது. அது எந்த வயசுனாலும் இருக்கலாம். அந்த வயசுக்கு தான் அவங்களுக்கு பர்மிட் பண்ண வச்சுருக்குனாக்கா அது வரைக்கும் லைஃப்பில் அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் அவங்க பேர் மாற்ற வராங்கன்னு அர்த்தம். சில பேர் நாற்பத்தஞ்சு வயசில் மாற்றுறாங்க அப்படின்னாக்கா நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் லைஃப்பை அவங்க ஃபேஸ் பண்ணி முடிக்கணும். முடிச்சதுக்கப்புறம் தான் இனிமேல் ஃபஸ்ட் கிளாஸ் லைஃபு அப்போ அவங்களுக்கு ஃபேஸ் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஃபேஸ் ஃபேட் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது வந்து பர்மிட் பண்ணிடும் பேரை மாற்றுறதுக்கு. அதனால் இந்த வயசில் தான் மாற்றணும், அந்த வயசில் தான் மாற்றணும் இல்லை, எல்லா வயசுலையும் மாற்றலாம். இப்போல்லாம் நியூ பார்ன் பேபி பிறந்தப்பவே மாற்றிடுறாங்க. இப்போ எல்லாம் வரும்போது குழந்தை பிறந்த அடுத்த செகண்டே மாற்றிடுறாங்க. அதனால் அதுக்கு அது குழ அதுலேயும் வந்துட்டு அதுங்களுக்கு அந்த குழந்தைக்கு நல்ல ஃபேட் இருக்குது. ஏன்னா அது பான் நியூ பார்ன்லேயே பேர் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்புலாம் இருக்குது. அதனால் பேர் வைக்கிறதுங்கிறது அவங்க விதி பயனை அவங்களுக்கு பர்மிட் பண்ணணும். பண்ணிடுச்சுன்னா பேர் வைக்கிறதுக்கு உண்டான கிடச்சிரும்.
ஓகே சார். சார் இப்போ வந்து ஒரு கோல்டு பிடிக்குது அப்படின்னா அதுக்கான சிம்டம்ஸ் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும் சார். ஒரு தலை வலிக்குது அப்படின்னா அதுக்கான சிம்டம்ஸ் என்னன்னு தெரியும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு பேர்னால தான் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்றது இந்தந்த விஷயங்கள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது விஷயங்கள் உண்டா சார்?
இல்லை, ஆமாம், இப்போது தெரிய முடியும். இப்போ ஒருத்தர் ஒரு லைஃப்பில் வந்துட்டு வேலை செய்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. கம்பெனியில் வேலை செய்கிறாங்க, ஆயிரம் பேர் வேலை செய்கிறாங்க, மற்றவங்களாம் கரெக்ட் டயத்தில் போயிடுறாங்க. இவங்க கரெக்ட் டயத்தையும் தாண்டி எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சு கொடுப்பாங்க, எல்லாம் செஞ்சு முடிப்பாங்க. இவங்க எது பண்ணாலும் அங்கே வந்துட்டு அந்த லைஃப்பில் அவங்க லைஃப்பில் வந்து ரெகக்னிஸுங்கிறது அவங்க பார்க்கவே மாட்டாங்க. கண்ணுக்கு தெரிஞ்சு சில பேர்லாம் பார்ப்பாங்க, வேலையே செய்ய மாட்டாங்க, நல்லா தெரியும். நம்ம பாஷையில் சொன்னால் ஓபி அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, கலோக்கியல் வார்த்தையில் ஓபிலாம் அடிக்கிறான், அவன் பார்த்தீங்கன்னா நல்ல பேரில் இருக்கிறான், அவன் பார்த்தீங்கன்னா அவன் ஹெச்ஓடியவே அவன் ஹெச்ஆரே ஆகிட்டான் அவன்.
கேட்டால் ஹெச்ஆர் வர்றதுக்கு அவன் அந்த இதுவே தகுதியே இல்லை. ஹெச்ஆர் வர்றதுக்கு சொல்கிற ஆளுக்கு தகுதி இருக்கும், அவனுக்கு வரல.
ம்.
அவன் அதெல்லாம் கரெக்டாக பண்ணிக்கிறான், அவன் பேரங்கெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறான், அவன் ஹெச்ஆர் ஆகிட்டா எங்கேயோ போயிட்டான்.
<laughs>
இவர் இன்னும் இங்கேயே உட்காந்துட்டு இருக்காருன்னா அது கரெக்டாக இல்லை. அப்போ அவங்க புரிஞ்சுக்கிறணும், ஓ பேர் சரியில்லை, அது கரெக்டாக சொல்லும்.
ம்.
ஏன்னா அவங்க எதை பண்ணாலும் அவங்களுக்கு வந்துட்டு பாசிட்டிவாகவே கிடைக்காது.
ம்.
எதை பண்ணாலும் பாசிட்டிவு அவங்கக்கிட்டே வராது. அது பேர் கரெக்டாக அவங்க தேதிக்கு இல்லைன்னா அவங்க பேசும்போதும் பாசிட்டிவ் இருக்காது, அவங்க திங்கிங்கும் பாசிட்டிவ் இருக்காது, அவங்க செயல்பாடும் பாசிட்டிவ் இருக்காது, எல்லாம் வேறு இதையே நோக்கி போகும்போது அப்போ எங்கேயோ ஒரு குளறுபடி இருக்குது, எங்கேயோ ஒரு தவறு இருக்குது. அது எங்கேயும் இல்லை, அவங்கக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு புரிய வரும்.
<laughs>
என்ன பல வருஷம் கழித்து அவங்க புரியுறது. அதை வந்து பை எல் சீக்கிரமே பண்ணிட்டேன்னா அது தேவையில்லை, அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சிம்டம்ஸ்லாம் காமிக்கும். அது அந்த அதான் அது அவங்க ஃபேஸ் பண்ணணும்னு இருக்குது.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா முப்பது வயசில் ஃபேஸ் பண்ணணும், முப்பத்தி ரெண்டு வயசில் இருக்குது, முப்பத்தஞ்சு வயசில் இருக்குது, நாற்பது வயசில் இருக்குன்னா கூட இப்போ சில பேர்லாம் என்கிட்ட பார்த்துருக்குறாங்க. பார்த்துருக்கும்போது ஐயா உங்கள்கிட்ட நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே வரணும்னு நினச்சேன், அப்போயுமே அப்பாயின்மெண்ட்டு வாங்கினேன், வரல. சில பேர் இல்லை நான் அப்பாயின்மெண்ட்டு உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு பார்த்தா நீங்கள் கொடுக்கல. ரெண்டுமே இருக்குது. ஆனால் இந்த பிட்வீன் இந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னாங்க பாருங்கள், என் லைஃப்பில் நான் அவ்வளோ அனுபவிச்சிட்டேன், நான் அப்போ வந்திருந்தேனாக்கா இதை நான் அவாய்ட் பண்ணியிருப்பேன்லன்னாங்க. அப்போ நான் சொல்லுவேன், கரெக்டு தான், வந்திருந்தால் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். உங்கள் ஃபேட்டு உங்கள் இது விடலையே, அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணணும்னு இருக்குது, விடலை.
விதி வரவிடாது.
ஏன்னா விதி அது வலி, அது விதி தான் வலி.
ம்.
அது நீங்கள் எல்லாத்தையும் இப்போ கடிச்சிட்டிங்க, முடிஞ்சிடுச்சு, இப்போ வாங்க முடிஞ்சிடும்.
<laughs>
அதனால் வந்துட்டு அது நம்ம சிம்டம்ஸ்லாம் காமிக்கும் நமக்கு வந்து, அது கண்டிப்பாக காட்டும், எல்லாத்துக்கும் உண்டு.
ம்.
அது நாம் தான் அதை புரிஞ்சிக்கிறது இல்லை. அது இதனால தான் அது, அதனால தான் இது நமக்கு தெரியாமல் நாம் மட்டும் ரொட்டீனாக போட்டுக்கிட்டு அதோடு முட்டி மோதிக்கிட்டு இருப்போம்.
கண்டிப்பா. ம்.
எப்படி இந்த மாடுங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா அதுக்கு தேவை புல்லுலாம் இருக்கும், அதுக்கு தேவை இந்த வைக்கோல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த வைக்கோல்லாம் கொண்டு போயிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து பக்கத்தில் மலை மாதிரி குவிச்சிருப்போம், அங்கே போய் போய் சாப்பிடாது.
ம்.
முள் கம்பி எங்கன்னா இருக்கும், அதுக்குள்ளே ரெண்டு புல் இருக்கும், ரெண்டு வைக்கோ பீஸ் இருக்கும். அதுக்குள்ளே போய் தலையை விட்டுட்டு இங்கேயும் இங்கேயும் கீ இது பண்ணிக்கிட்டு லைவ் சாப்பிடும். அது ஈஸியாக அது பக்கத்தில் அங்கே கொட்டி வச்சுருப்போம், அங்கே போயிருக்காது.
ம்.
ஆனால் அது அதை தான் சாப்பிடும்.
<laughs>
அது மாதிரி தான் நம்மளும் வந்துட்டு ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிவிட்டு கடைசியில் ஓ இப்படி ஈஸியாக பண்ணியிருந்துருக்கலான்ட்டு அப்போ தான் கடைசி வரும். அப்போ அவங்க ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
ம். சரி, இப்ப வந்து எனக்கு நீங்க சொல்ற பிரச்சனைகள்லாம் சிம்டம்ஸா தெரியுது, பேரை மாத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏதாவது தெய்வ வழிபாடு மனமாற்றத்தை கொடுக்குமா சார்?
இல்லை, எப்பயுமே அதை சொல்கிறேன், ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் இருக்கணும்.
ம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.